அடுத்தது, இது ஆண்களுக்குரிய ஒரு சுன்னத்து, அதாவது தாடியை குடைந்து கழுகுவது. தண்ணீர் நாங்க முகத்துக்கு முகம் கழுகும் போது முகம் கழுகும் போது என்ன செய்வது? தண்ணீரை எடுத்து தாடிக்குள் தண்ணீரை செலுத்திவிட்டு குடைந்து கழுகுவது. இது பெண்களுக்கு இல்லை. இது இதுல ஆண்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பை மீடியாக்களில் இன்ஷா அல்லாஹ், அதாவது பெண்கள் அல்லாத வகுப்புகள், அதாவது பொதுவான அந்த மீடியாக்கள் இது போடப்படும் இன்ஷா அல்லாஹ். ஆண்களும் பார்ப்பாங்கிறதுக்காக இந்த செய்தி நான் இங்கே குறிப்பிடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாடியை குடைந்து கழுகுவார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. சுனன் இப்னு மாஜாவிலே, திருமதியிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. திருமதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹி என்று சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்தால் ஒரு அள்ளு தண்ணி எடுத்து என்ன செய்வாங்க? தன்னுடைய நாடிக்கு கீழால் தன்னுடைய தாடியில் தண்ணீரை செலுத்திவிட்டு பிறகு குடைந்து கழுவுவாங்க. தண்ணி எடுத்து நாடி கீழே தண்ணியை விட்டுட்டு என்ன செய்வாங்க? பிறகு தாடியை குடைந்து கழுகுவார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாகதா அமரனி ரப்பி அஸ்ஸவஜல், கண்ணியத்திற்கும் உயர்வுக்கும் உரிய என்னுடைய ரப்பு இப்படி எனக்கு ஏவினான். சுனன் அபிதாவிதிலே, சுனனில் குப்ரா அல் பைஹக்கியிலே, முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அன்புள்ளவர்களே, இங்கே ஆண்களும் எனக்கு முன்னாலே இந்த கிளாஸ்ல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, தாடி உள்ளவர்கள் தாடியை குடைந்து கழுக வேண்டும். தாடி இல்லாதவங்க என்ன செய்யணும்? தாடி மாஷா அல்லாஹ். ஏன்னா இதுக்கு முன்னால இருக்கிற எல்லாரும் எனக்கு தாடி வச்சவங்க இருக்கிறாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அவங்க என்ன சொல்லாங்கண்டா, தாடி வைக்கணுமா? இப்ப தாய்மார்கிட்ட நான் கேட்கிறேன், சகோதரர்கிட்ட கேட்கிறேன், உங்களுடைய கணவன்மார், உங்களுடைய ஆண் மக்கள், ஏன்னா இவங்க உங்களுடைய மக்கள், ஆண் மக்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. கணவன்மார் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாட்டியும் உங்களுக்கு அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய உரிமை இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய தந்தைமார், உங்களுடைய சகோதரர்கள் தாடி இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தாடி வைக்க சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். தாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னா, அவங்களுடைய வழி. ஆனால் கடமை, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வழி, ஆனால் அதை வைப்பது என்ன? கடமை. அதை மலிப்பது ஹராம். நினைத்தீங்களா? இன்றைக்கு முஸ்லீம் அல்லாத எத்தனையோ அதாவது விளையாட்டு வீரர்கள் தாடி வைக்கிறாங்க, அல்லது பாடகர்கள் தாடி வைக்கிறாங்க. இது அல்லாதவர்கள் குத்துச்சண்டை வீரர்கள் தாடி வைக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்டா, அதை பார்த்துட்டு அந்த ரசிகர்கள், அந்த குத்துச்சண்டை வீரர்களுடைய வலிய ரசிகர்கள், அந்த விளையாட்டு வீரர்களுடைய ரசிகர்கள், அந்த பாடகர்களுடைய ரசிகர்கள் அவங்கள மாதிரி தாடி வைக்கிறாங்க.
அவங்களுடைய ரசிகர் எங்களுக்கு நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க நேசிக்கக்கூடியவர்கள் அல்லவா, அவங்கள நாங்க வந்து பின்பற்றணும் இல்லையா? அவங்க சொன்னாங்க தாடி வச்சாங்க, நாங்க வைக்கணும். அப்படிப்பட்டவங்களாகணும். இன்னைக்கு இந்த சீக்கிய மதத்தில் உள்ளவர் பாருங்க, அவங்களுடைய அந்த கொள்கை தவறு. அப்படி இருந்தும் அது அவர்களுடைய மதத்தில் சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக அவர்கள் என்ன செய்றாங்க, அதை எந்த அளவுக்கு பின்பற்றாங்கண்டா, உங்க நாட்டுடைய முன்னாள் பிரதமராக இருந்தவர் அவர் வந்து என்ன செஞ்சாரு, ரெண்டு முறை ஆட்சி செய்தார். அதாவது ஒரு நாட்டுடைய உயர் பதவி. அவர் தாடி எடுத்தாரா? மிலிட்டரியில் உள்ள பெரிய ஒரு ஆபீசரா இருப்பார், ஒரு பெரிய ஒரு போஸ்டில் இருப்பார், அவருக்கு தாடி எடுக்கலாமா? ஒரு விளையாட்டு வீரர் தாடி எடுத்தார், அவருக்கு அந்த சமூகம் அவர் அப்படியே கழிச்சிட்டு. அப்ப வந்து அவங்க அந்த கொள்கையில அவங்க அரசியல் சாசனத்திலேயே அவர்களுக்கு சட்டத்தை வந்து அனுமதிச்சுக்கிறாங்க. இந்த மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அவங்க எந்த துறையில் இருந்தாலும் தாடி வைக்கலாம். அப்ப என்னுடைய மதம், என்னுடைய மார்க்கம், என்னுடைய உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏவிய உண்டு. ஆகவே இந்த தாடி வைக்கிறதுல நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய கணவன்மாருக்கு, உங்களுடைய ஆண் மக்களுக்கு, உங்களுடைய சகோதரர்களுக்கு, உங்களுடைய தந்தைமார்களுக்கு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஆகவே தாடி இல்லாதவங்க தாடி வச்சுக்கொள்ளணும், அதை குடைந்து கழுக வேண்டும்.